vijay கட்சி ஆரம்பிக்கிற போது பார்த்தீங்கன்னா அவரோட கட்சி பேரை வந்து தமிழ் தமிழர் தாங்கித்தான் இருக்குங்கிறத வந்து வெளியிட்டுருக்காங்க. திராவிடத்துக்கு எதிராக தான் நான் நிற்க போறேன் அப்படிங்கிறத அவரோட பிரபகாண்டம். பெயர் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சை உண்டாக்க போகுதுன்னு தான் சொல்லணும். சீமான் அவர் எடுத்து பச்சையா வந்து நாம் தமிழர் அப்படிங்கிறார். எனக்கு வந்து அங்க திராவிடத்துக்கு பேச்சே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர், நான் தமிழரோட பிரதிபலிப்பாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நாம் தமிழர்னு ஆரம்பிக்கிறார். நூத்தம்பது ஆண்டு கால அரசியல்ல வந்து நான் இப்படி மாற போறேன், இப்படித்தான் என்னோட செயல்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு vijay வந்து தன்னோட கருத்துக்களை சொல்லாம சொல்றாரு. பத்தாண்டுகள்ல பாத்தீங்கன்னா தனக்கு எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி, உதயநிதியா விஜயா. இப்போ கட்சியிலேயே அவர் வந்து மிகப்பெரிய எதிரியை சம்பாதிக்க போறாரு. இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துல வந்து டிக்ளேர் பண்ணிடுவாங்க எலெக்ஷன். அதுக்கு முன்னாடி இன் பிட்வீன்ல வந்து இவர் வந்து கட்சி பேரு கொடி இதெல்லாம் அறிமுகப்படுத்திடுவாரு. அந்த எட்டு பர்சன்ட் வந்து விஜயகாந்த் கிட்ட அவருக்கு ஓட்டு விழுந்துச்சு. அந்த ஓட்டு வந்து யாருக்கு போகும்னா விஜய்க்கு தான் போகும். மீதி அந்த இருபது பர்சன்ட்ல இருந்து முப்பது பர்சன்ட் புது வாக்காளர் இருக்கிறாங்களா, அவங்க யாருக்கு வேணாலும் போடுவாங்க. அதோட திட்டம் தான் வந்து விஜயோட திட்டம். சீமான் வந்து vijay வந்தாரு நீங்க எப்படி ஏத்துக்குவீங்களா அப்படி இப்படி எல்லாம் கேட்கறாங்க. vijay என் தம்பி,
இப்படி வரட்டும், வந்தா வந்து மக்கள் பணி செய்யட்டும். வந்து
சேர்ந்து செயல்படுவோம், சேர்ந்து செயல்படுவோங்கிறதால அதெல்லாம் வந்து சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
vijay ரசிகராக இருக்கிறவங்க இன்னைக்கு நாம் தமிழர்ல இருப்பாங்க. இன்னைக்கு vijay கட்சி ஆரம்பிச்சோன்னா அவங்களுடைய வாக்கு இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா இருக்கும். இதுல வந்து பாதிக்கப்படுறத வந்து முதல் பாதிப்பு அவருக்கு தான் இருக்கும், சீமானுக்கு தான் இருக்கு. திமுக அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா வந்து ஆர்எஸ்எஸ், பிஜேபி, வஜ்ரதங்கள். அடுத்த அம்பு யாரு?
அடுத்த எம்ஜிஆர் மாதிரி தமிழ்நாட்டில் vijay வருவாரா? Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் மூத்த ஊடகவியலாளர் திரு என் செல்வராஜ் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தமிழக அரசியல் பரபரப்பான ஒரு சூழல். நடிகர் vijay அவர்கள் வந்து அரசியல் கட்சி துவங்க போறாரு, ஏற்கனவே அரசியலுக்கு வர போறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப கட்சி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு துவங்குறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்க போகுது, இந்த திராவிடத்துக்கு மாற்றா இருக்க போதா, என்ன மாதிரியான கொள்கைகளோட வரப்போறாருன்னு நிறைய எதிர்பார்ப்புகளோட இருக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது vijay விஜய்ங்கிறது வந்து கடந்த இருபது ஆண்டு காலமாக வந்து திரையுலகில் ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம்னு தான் சொல்லணும். அது வந்து பின்புலம் என்னன்னு கேட்டிங்கன்னா அரசியல், அரசியல் சார்ந்து தான் தன்னோட வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு நிகழ்வு. அவங்க அப்பா வந்து எஸ் ஏ சந்திரசேகர் வந்து அன்னைக்கே வந்து இடதுசாரி கொள்கையில் உள்ளவர் அவர். அதுபோக கலைஞரிடமும் மிக நெருங்கிய பழகக்கூடிய ஒரு ஆண்மைமிக்கவர். இந்த அடிப்படையில் வந்து அவர் பார்த்தீங்கன்னா திமுக சித்தாந்தங்களும் அவர் உள்வாங்கியவர். இந்த அடிப்படையில் வந்து அவரும் அப்படியே அரசியல்லையே போயிட்டு இருக்கிற போது இவரும் வந்து வளர்றாரு. கடந்த இருபது ஆண்டு காலமாக விஜயும் திரையுலகில் வளர்றாரு. வளரும் போது அவர் வந்து இப்போ ரஜினிக்கு ஈக்குவல் அப்படிங்கிற வந்து ஒரு கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்தில் வந்து அடுத்த கட்ட நிகழ்வுக்கு போறாரு. அடுத்த கட்ட நிகழ்வு என்னன்னா அரசியல். நான் வருவேன் வரமாட்டேன் அப்படிங்கிறது வந்து வந்துட்டே இருந்துச்சு.
ரஜினிகாந்த் வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஆமா, ரஜினி அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு வருவேன் வருவேன்னு சொல்லி.
அந்த மாதிரி
இந்த கட்டத்துல வந்து அவர் வந்து அரசியலுக்கு வருவது கிட்டத்தட்ட நூத்துக்கு நூறு உண்மையாயிருச்சு, உறுதியாயிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பனையூர்ல வந்து அவர் பண்ண வீட்டில் தன்னோட ரசிகர்களை கூப்பிட்டு ஒரு ஆறு ஏழு மாவட்ட ரசிகர்களை கூப்பிட்டு விவாதம் பண்றாரு, ஆலோசனை நடத்துறாங்க. ஆலோசனை அடிப்படையிலே அப்பவே பார்த்தீங்கன்னா அவர் வந்து வருங்கால முதல்வர் வாழ்கன்னு சொல்லிட்டு ஒரு கோஷம் பண்றாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட வெறித்தனமா இருக்கிறாங்கிறது அது அது பார்க்குற போது உங்களுக்கு புரியுது.
இல்ல, முதல்ல இன்னொரு விஷயத்து ஒரு ஒரு சந்தேகமா இருக்கு சார்.
இந்த
அதாவது நடிகர் விஜய் அவர்களுடைய தந்தை வந்து திராவிட கொள்கை சித்தாந்தங்களை ஈர்ப்பு உள்ளவர் அப்படின்றீங்க. ஆனா அவர் அவர் வந்து அரசியலுக்கு வர சொல்லியும் வரல, இப்போ வர வேண்டிய காரணம் என்ன இருக்கு அப்படின்றதுலாம் சில விமர்சனங்கள் இருக்கு.
கரெக்டான கேள்வி. விஜய் வந்து ஒரு தெளிவான ஆளு, எல்லா விஷயத்துலையுமே தெளிவா இருப்பாரு. யாரு அப்பா சொல்லிக்கோ அம்மா சொல்லியோ இல்லை வந்து மாற்ற கூட இருக்கிறவங்க சொல்லியோ அதெல்லாமே கேட்குற சொல்றதெல்லாம் வாங்கிக்குவாரு. ஆனா தனக்குன்னு ஒரு முடிவு எடுத்து அதை எப்போ பிரகடனப்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து அவர் வச்சிருப்பார். அதன் அடிப்படையில வந்து நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு மூன்று மாதங்கள்ல வரப்போகுது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சென்ற ஒரு இரண்டு மாதங்கள் முன்னாடி மூன்று மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து பப்ளிக் கூட வந்து நெருங்கி பழக ஆரம்பிச்சிட்டார். அப்பவே அதான் வந்து வெள்ளம் வந்துச்சு இல்லையா, வெள்ளம் வந்து ஆ வெள்ள நிவாரணம் மா ஆமாம் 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 அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நிவாரணம் கொடுக்கறது, அதுக்கு முன்னாடி மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறது
அந்த நிகழ்வுகள்லாம் வந்து திட்டமிட்ட ஒரு செயல்பாடு தான். இப்போ வந்து அவரை வந்து செந்தூர பாண்டிங்கிற படத்துல வந்து விஜயகாந்த் வந்து அவர் மார்க்கெட் இல்லாத போது கைப்பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போறாரு. இண்டஸ்ட்ரியில வந்து மீண்டும் தூக்கி விடுறாரு அவரை. அவங்க அப்பா அதுல பின்புலத்தில் இருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து தன்னோட ஆளுமை அப்போ வந்து மிகப்பெரிய ஆளுமையா இருந்தாரு திரையுலகத்துல. இவர் வந்து கூட்டிட்டு வந்து அவரை தூக்கி விடுறாரு. அந்த அடிப்படையில வந்து அவர் இறந்த சமயத்துல வந்து அவர் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் அங்க வந்து அவர் மேல காலனி எல்லாம் விழுகுது, அதையெல்லாம் பாக்குறாரு. அதை கூட அலட்சியமா படுத்தல, அவர் பெருசா எடுத்துக்கல. அதன் அடிப்படையில வந்து தொடர்ந்து வந்து மக்கள் சேவைகள் நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், அதுக்கடுத்து தொடர்ந்து போறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பனையூர்ல வந்து ஆலோசனை கூட்டங்கள், இப்படி அடுக்கடுக்கான தொடர்ந்து அவருடைய அரசியல் பயணம் போயிட்டே இருக்கு. இதன் அடிப்படையில் வந்து அந்த அரசியல் பயணத்தோட ஒரு உச்சகட்டமாக தேர்தல் ஆணையத்துல வந்து தன்னோட கட்சி பதிவு பண்ண போறாரு அப்படிங்கிறத, அதாவது ஊர்ல எல்லாம் பழமொழி சொல்லுவாங்க, கத்திரிக்காய் முத்துநாள் கடை தெருவுக்கு வந்தா தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி.
வந்துதான் ஆகணும் அப்படின்னு
அப்படிங்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கட்சி பெயர் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சை உண்டாக்க போகுதுன்னு தான் சொல்லணும்.
ஏற்கனவே பரபரப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது விஜய் வருவாரா மாட்டாருன்னு, இப்ப வர போறாருன்னு சொல்லி அடுத்த நடவடிக்கை போயிருச்சு. இப்ப வந்துட்டாங்க கட்சி பேருக்கு. அப்ப கட்சி பேர்லயே தெரிஞ்சுக்கிறலாம், கட்சி பேர் வந்து விஜய் என்ன வைக்க போறாரு, இப்ப திராவிடத்திற்கு மாற்றா வர போறாரா, இல்ல அவர்களை எதிர்க்க முழுமையா எதிர்க்க போறாரா, இல்ல என்ன மாதிரியான முடிவு கட்சி பேரை இருக்க போகுது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு சார்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த நூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட சித்தாந்தம்ங்கிறது தமிழ் மண், பெரியார், அண்ணா, கலைஞர் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை ஏற்படுத்தி இங்க வந்து திராவிடம் அப்படின்னு பேர் வச்சா தான் எல்லாரும் மதிப்பாங்க, பேசுவாங்க, அவங்களுக்கு ஓட்டு விழுகு எல்லாமே செய்வாங்கங்கிறது வந்து ஒரு அது நடைமுறைப்படுத்தப்பட்ட உண்மை, எழுதப்படாத உண்மை, எழுதப்படாத சத்தியம். இது இது வரைக்கும் அப்படித்தான் போயிட்டு இருக்கு.
இதுவரை வந்த கட்சிகள் எல்லாமே அப்படிதான் பேர் அப்படின்னு.
ஒரு முறை பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறுல கட்சி ஆரம்பிக்கிறாரு. தே தேமுதிக தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம்னு தன்னோட கட்சியை பிரகடனப்படுத்தி பெரிய மாநாடு ஒன்று நடத்துறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சில நாட்கள்ல வந்து அப்போ முதல்வராக இருந்த வந்து கலைஞர் வந்து விஜய் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ரெண்டு பேரும் அப்படியே பேசுகிற போது, விஜய் உங்கள்கிட்ட நான் பிடிச்சது எனக்கு என்ன தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. சொல்லுங்க ஐயா அப்படிங்கிற போது, அது திராவிடன் பேர் வச்சுக்கிற பார்த்தியா எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஆமா திராவிடன் வச்சுக்கிறீங்களா, அதை தாங்கி உன் கட்சி இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறாரு.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம்,
இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் வந்து அந்த திராவிடத்தை அந்த சித்தாந்தத்தை உள்வாங்கி திராவிட கொள்கைகளை மீண்டும் ஒரு நூறாண்டுக்கு வளரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் அவர் சொல்றாரு. ஆனா அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிக்கிற இவரு டிடிவி தினகரன் ஆரம்பிக்கிறாரு. இப்போ அவங்க அதிமுக வந்து ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக அவரு தனியா ஆரம்பிச்சு கட்சி உடையுது, உடஞ்சு அவரு தனியா ஆரம்பிக்கிறாரு.
கட்சி உடையுது, உடஞ்சு
அவர் கட்சி ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா அமமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு தன்னோட கட்சி பேரை ஆரம்பிச்சு மேலூர்ல மதுரையில மதுரையில் பெரிய ஒரு மாநாடு நடத்தி தான் ஆரம்பிக்கிறார். பெரிய அப்போ பார்த்தீங்கன்னா இங்க வந்து சென்னையில் அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்துச்சு. அப்போ வந்து அவர் அவரை சரமாரியா கேள்வி கேட்டாங்க, ஏன் நீங்க திராவிடம் தாங்கி பேர் வைக்கல எடுத்துமே அப்படி கேட்குறாங்க.
திராவிடத்தை ஏன் தாங்கல அப்படின்னு கேக்குறாங்க
ஆமா, திராவிடம் ஏன் வைக்கல, கடந்த நூற்றம்பது ஆண்டு காலமா இங்க திராவிடம் இருக்கு, ஏன் திராவிடம் வைக்கல உரிமையோட கேட்குறாங்க செய்தியாளர்கள். அப்ப அவர் அது பதில் சொல்றாரு, அம்மா யாரு? திராவிடம். அதிமுக தான் இருந்தாங்க அம்மா. அம்மா யாரு? திராவிடம். திராவிடம்னா யாரு? அம்மா. அப்ப அம்மாவை பேர் வச்சாவே அங்க திராவிடம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மலுப்பான பதில சொல்லிட்டு போறாரு. என்றைக்குமே வந்து செய்தியாளர் சந்திப்புல வந்து டிடிவி தினகரன் ஒரு நாசுக்கு அழகா கையாள்வார். இன்னைக்கு இருக்க அண்ணாமலை மாதிரி அவர் இல்லை சண்டை போட மாட்டார், பண்ண மாட்டார். அது வார்த்தை ஒரு அண்ணாமலை டாபிக் அது வேற, அது ஒரு தனி கதை பேசுவோம். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் தன்னோட விளக்கத்தை சொல்லிட்டு போறாரு. அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படி அந்த ரேஞ்சில் பாடுற போது இவரு வர்றாரு. யாரு? naam tamilar katchi ஆரம்பிக்கிறார், சீமான்.
சீமான்.
அவர் எடுத்துன்னா பச்சையா வந்து நாம் தமிழர் அப்படிங்கிறாரு. எனக்கு வந்து அங்க திராவிடத்துக்கே அங்க இடத்துக்கு பேச்சே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர், பண்பாடு, கலாச்சாரம், நடை, உடை, பாவனை, விவசாயம் இதெல்லாம் சார்ந்தது என்னோட கட்சி, நான் தமிழரோட பிரதிபலிப்பாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நாம் தமிழர்னு ஆரம்பிக்கிறார். ஸோ வந்து இங்கே வந்து அடுத்த அடுத்தான கட்சிகளோட பிம்பங்கள் வந்து வேற மாற கலர் மாறிட்டு வருது தமிழகத்துல. இந்த சூழல்ல இப்போ க விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார். விஜய் கட்சி ஆரம்பிக்கிற போது பார்த்தீங்கன்னா அவரோட கட்சி பேரை வந்து தமிழ், தமிழர், தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் அதை தாங்கித்தான் இருக்குங்கிறத வந்து வெளியிட்டுருக்காங்க வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு செய்தித்தாளில் சில பேர் ஒரு பேர் கூட போட்டிருந்தாங்க, தமிழ் ஆஹ் தமிழக முன்னேற்ற கழகம் ஏதோ பேர் போட்டிருந்தாங்க.
தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி
ஸோ வந்து தமிழ் தாங்கி தான் வருது அங்கங்கிறது இங்கே எடுத்துக்கொள்ளப்படைய விஷயம். இப்போ கட்சியிலேயே அவர் வந்து மிகப்பெரிய எதிரியை சம்பாதிக்க போறாரு. யாரு? vijay நடிகர்.
கட்சி பேர்லயே சொல்றீங்களா சார்?
கட்சி பெயர்லயே பெரிய ஒரு சேலஞ்ச் இவருக்கு, எதிரியை சம்பாதிக்கிறாரு,
அந்த பேர்லயே அவருடைய கொள்கைகள் எல்லாமே அதுல அடங்கிருது.
அடங்கிருக்கு. இப்போ வந்து க இவர் என்ன பண்றாரு, திராவிடத்துக்கு எதிர் தமிழர், திராவிடம், திராவிடத்துக்கு எதிராகத்தான் நான் நிக்க போறேன் அப்படிங்கிறத அவரோட பிரபகாண்டம். இன்னைக்கு ஆரம்பத்திலேயே அவர் சொல்றது பார்த்தீங்கன்னா, கட்சியிலேயே தனது பேரை வந்து கொள்கை இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நூற்றம்பது ஆண்டு கால அரசியலில் வந்து நான் இப்படி மாற போறேன், இப்படித்தான் என்னோட செயல்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு vijay வந்து தன்னோட கருத்துக்களை சொல்லாம சொல்றாரு. ஸோ வந்து அடுத்தது பத்தாண்டுகளில் பார்த்தீங்கன்னா தனக்கு எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி, உதயநிதியா விஜயா, அப்படித்தான் அரசியல் இருக்கும். அரசியல் போக்கு அப்படித்தான் போகும். ஏன்னா இவர் வந்து திராவிடம், இவர் தமிழ் அப்படிங்கிற இதுதான் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே இவர் வந்து யாரு நம்ம ஒரு சீமான் வந்து ஏற்கனவே அவர் நீ கட்சியில சேருவீங்களா சீமான், அதாவது கேட்குறாங்க கேள்வி, vijay வந்தாரு நீங்க எப்படி ஏத்துக்குவீங்களா அப்படி இப்படின்லாம் கேட்குறாங்க. vijay என் தம்பி,
தம்பி வரட்டும், வந்தா வந்து மக்கள் பணி செய்யட்டும், வந்து செய்ய இது பண்ணுவோம்னு சொன்னாரு.
ஆமா சேர்ந்து செயல்படுவோம், சேர்ந்து செயல்படுவோங்கிறதால அதெல்லாம் வந்து சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். அது வந்து எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு தெரியல. ரெண்டாவது இவர் வந்து இது இவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு கொடியை அறிமுகப்படுத்தி செய்யக்கூடிய காலகட்டங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு குறுகிய காலம். ஏன்னா ஏப்ரல் மேல வந்து தேர்தல், உங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்துல எல்லாம் வந்து அதாவது தேர்தல் ஆணையம் வந்து நடைமுறைப்படுத்திடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே ஒரு கட்சி நிலைநிறுத்தம், அதாவது கட்சி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், கொடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இந்த வர்ற ஒரு பத்து நாளுங்கிற வந்து மிக முக்கியமான கட்டம். யாருக்கு? விஜய்க்கு வந்து முக்கிய மிக முக்கியமான கட்டம் இது. அடுத்தடுத்து என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய தமிழ்நாட்டு அரசியல் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ வந்து இவர் எந்த அளவுக்கு தேர்தலை போட்டி விடுவாரா, இல்லை வந்து யாராவது ஆதரிப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் ஒன்று. ரெண்டாவது, ஒரு நடிகர் வந்து இவர் அரசியல்ல வந்து இப்படி ஒரு இங்க வந்து திமுக ஆளும் கட்சியா இருக்குது, மெஜாரிட்டியா இருக்கிறாங்க. இவர் வந்து நடிகராக வர்றாரு, இவரை ஏத்துக்குவாங்களா? இவருக்கு வந்து எத்தனை எதிரிகளை சந்தா சம்பாதிக்க வேண்டியது இருக்கு, எத்தனை எதிர் பிரச்சனைகளை சம்பாதிக்க வேண்டியது இருக்கு, இவர் யாரோட பேக்ரவுண்ட்ல வர்றாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய கொஸ்டின்.
இல்ல, இதுக்கு முன்னாடி தலைவர்களா வந்தவர்களுமே இப்ப எம்ஜிஆரை பார்த்தோம்னா சினிமாவில இருந்து வந்தவர், ஜெயலலிதா அவர்களும் சினிமாவில் இருந்து வந்தவர், விஜயகாந்த் அவர்களும் சினிமாவில் இருந்து வந்தவர். இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் கூட தலைவர்கள் எல்லாமே இன்னைக்கு சினிமாவில இருந்து வந்திருக்கிறாங்க. இப்ப அடுத்த தலைமுறை சினிமாவை நோக்கி தான் போகுது. சினிமாவில இருந்து vijay வராரு, அவர் கட்சி அப்படித்தானே சார் பார்ப்பாங்க.
கரெக்ட், நீங்க சொல்றது நல்லா கொஸ்டின் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நீங்க சொல்ற தலைவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து சென்ட்ரல் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ உதாரணத்துக்கு எழுபத்தி ரெண்டுல கட்சி விட்டு திமுக விட்டு எம்ஜிஆர் வெளியே வர்றாரு.
பெரிய பிரச்சனையாகுது. அப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வலிமையான தலைவராக கலைஞர் இருக்காரு, முதலமைச்சர் அன்னைக்கு. அப்போ இவர் வந்து இவர் எதிர்த்து நிற்கிறாரு. இவர் எதிர்த்து நிற்கிறது சாதாரண, அவர் வந்து புரட்சி நடிகர். அப்போ நடிகருக்கு மட்டும்தான் இவருக்கோட தகுதி, இவரோட தகுதி நடிகர் மட்டும்தான்.
நடிகர் மட்டும்தான் அவர்.
இன்னைக்கு எப்படி விஜய் இருக்கிறாரோ அந்த மாதிரி அன்னைக்கு வெறும் நடிக்கிறதா. அப்போ இவர் பார்த்து அதிகார பலம் இருந்துச்சு, ஆட்பலம் இருந்துச்சு, எம்எல்ஏ, எம்பி, தொண்டர்கள் அப்படின்ட்டு புடைசோல எங்க போறது வர்றது இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து வெளியே வர முடியாது. அந்த மாதிரி ஒரு காலகட்டம், சண்டை, வெளியே வந்தானே அடி அப்படிங்கிற ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. இப்படியே காலம் கடந்தது. எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு அப்படின்னு போயிட்டே இருக்குது. எழுபத்தி அஞ்சு வர்றபோது அன்னைக்கு சென்ட்ரல் இருந்த இந்திரா காந்தி அம்மையார் வந்து எமர்ஜென்சி டிக்ளேர் பண்றாங்க. அப்போ எங்க பார்த்தாலும் திமுக கரவெட்டி கட்டியிருந்து அடிதான், உததான், பூத்து ஜெயில் ஜெயிலில் போடுறது, உத, பேர் சொல்றதுக்கே பயப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் சி எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிக்க சொல்லி எழுபத்தி ரெண்டுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஸோ வந்து அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்திரா காந்தி அம்மையார். இப்போ இதே சூழ்நிலை இன்னைக்கும் இருக்கு. இப்போ பிஜேபி வந்து இங்க வந்து என்ன பண்றாங்க, திமுக அழிக்க முடியுமான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தன்னை பத்தாண்டு காலமாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து எடப்பாடி ஒரு நாலாண்டு காலம் போயிட்டு இருந்தாரு, ஆட்சி நடத்திட்டு இருந்தாரு, எந்த டிஸ்டர்பும் பண்ணல.
இவங்களை கையில வச்சிருந்தாங்க அதிமுகவை.
ஆமா, இவங்க சொல்றதுதான் கேட்பாங்க. இவங்க வந்து அதிமுக ஆட்சின்னா கூட அவங்க சொல்றதுதான் ஆட்சி, அந்த மாதிரி தான் இருந்துச்சு இது. அதனால வந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் இங்க பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து உதாரணத்துக்கு டிஎன்பிஎஸ்சியில் வந்து தமிழர்கள் தான் வேலை வாய்ப்பு வழங்கணும் அந்த மாதிரி எழுந்துட்டு இருந்துச்சு. ஆனா வந்து அப்போ வந்து வடக்கன்ஸும் வந்து அதில் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே ஓபிஎ பன்னீர்செல்வம் வந்து அதை கையெழுத்து போட்டார். ஸோ அது வந்து தமிழர்களுக்கு எதிரான ஒரு இதை வந்து அப்போ போராடினாங்க திமுக காரங்க. இது தமிழருக்கு மட்டும் தமிழருக்கு மட்டும் தான் உரிமை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க போராடுறாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணாலும் திமுக வந்து தனித்தன்மையாக தெரிஞ்சு. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திமுக அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா வந்து ஆர்எஸ்எஸ், பிஜேபி, பஜ்ரதங்கள் இது மாதிரி இவங்கெல்லாம் வந்து கூட்டு சேர்ந்து பண்ற போது இப்போ யாரு அடுத்த அம்பு யாரு, ஒவ்வொரு அம்பாவும் விட்டாங்க. சவுந்தரராஜன் விட்டாங்க, அப்புறம் இப்படி வானதி சீனிவாசன், இப்போ அண்ணாமலை, இப்போ அதுக்கு முன்னாடி இப்படியே ஒரு நாள் விட்டுருக்காங்க. பி டீம் வந்துட்டே இருப்பாங்க. ஆனால் யாருமே வந்து அதை எத்து எதிர்த்து எதிர்கொள்ள முடியல. ஸோ வந்து
எல்லாம் மாநில தலைவர்களா வர்றாங்க, கொஞ்ச நாள் கட்சி பணி செய்யறாங்க, அப்படியே அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து போக சொல்லிடுறாங்க. ஆனா நிலையா இருந்து தமிழகத்துல யாரும் அரசியல் செய்ய முடியல.
அரசியல் செல்ல முடியல. இவங்களால திமுக எதிர்த்து தாக்கு பிடிக்க முடியல, இவங்களால அரசியல் செய்ய முடியல, ஜெயிக்க முடியல, ஓட்டு வாங்க முடியல, புள்ளி எண்ணிக்கைகளை வந்து ஜெயிக்க முடியல. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற போது இங்க விஜய் எந்திரிக்கிறாரு. விஜய் எந்திரிக்கிற போது சரி இவங்க வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. அதுக்குண்டான சமிக்கையும் கொடுத்துருக்காரு. ஏற்கனவே வந்து பிரதமரை வந்து லாஸ்ட் டைம் ரெண்டு வாட்டிக்கு முன்னாடி வரும்போது இங்கே பிரச்சாரத்துக்கு வந்திருந்த போது நரேந்திர மோடி அவர்களை வந்து விஜய் போய் சந்திச்சு பேசினார். அது போக ஜெயலலிதா உயிரோடு இருந்த போதும் சந்திச்சு பேசிக்கிறாரு. ஸோ வந்து ஜெயலலிதா நரேந்திர மோடி இவங்க ரெண்டு இவங்களை தான் சந்திச்சு சந்திச்சு பேசிட்டு இருக்காரு. தன்னோட ஆதரவும் மறைமுக தெரிவிச்சுக்கிறாரு. கடைசி சமயத்துல இந்த ச- சட்டமன்ற தேர்தலில் கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்து திமுகவுக்கு வாட்டு கே கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சமூக வலைதளங்கள்ல போச்சு.
இல்ல அவர் அவரை சைக்கிள்ல வந்தப்போ அந்த மாதிரி அப்போ பெட்ரோல் டீசல் விலை அதிகமா இருந்தது, அதை கண்ண அதுக்கு கண்டனம் தெரிவிச்சும் திமுக ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியான சைக்கிளை வந்தாரு அப்படிலாம் விமர்சனங்கள் சொன்னாங்க.
ம். ஆமா, அப்படியே ஆமா. ஆனா அதே விஜய் இன்னைக்கு வந்து கையில் எடுக்கிறாங்க, எடுப்பார் கைப்பிள்ளை அப்படிங்கிற பாத்தீங்கன்னா பிஜேபி எடுக்கிறாங்க கையில. இப்ப எடுத்து அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபி வந்து விஜய்க்கு தேவையானதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இனி வர காலகட்டத்துல எல்லாம் இப்படித்தான் போயிட்டு இருக்கு, அரசியல் பின்னணி இப்படித்தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவா தெரியுது. இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துல வந்து டிக்ளேர் பண்ணிடுவாங்க எலெக்ஷனு. அதுக்கு முன்னாடி இன் பிட்வீன்ல வந்து இவர் வந்து கட்சி பேரு, கொடி இதெல்லாம் அறிமுகப்படுத்திடுவார்.
இல்ல இவங்க எல்லாரும் சொல்றாங்க சார் விஜய் வந்து இப்பதான் தீவிர அரசியல் ஈடுபட்டு இருக்கிறாரு அப்படின்றாங்க. இப்ப என்னுடைய இப்ப தனிப்பட்ட கருத்து பாத்தீங்கன்னா, கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பாகவே ஊராட்சி மன்ற எலெக்ஷன் வந்தப்பவே விஜயோட ரசிகர் மன்ற சார்பா நின்றவங்க வந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் ஒரு ஐநூறு பேருக்கு இடங்கள்ல ஜெயிச்சாங்க. ஆஹ் அதுல இருந்தே அவருக்கு வந்து விஜய் வந்து அப்பெல்லாம் விமர்சனங்கள் வந்தது, விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் வந்து வெற்றி பெற்று விட்டார்கள். ஆனா அதுக்கும் எந்த விமர்சனம் பண்ணல, அப்ப மறைமுகமான அரசியலை பண்ணிக்கிட்டு தான் இருந்தாரு.
கரெக்ட், சரியான கேள்வி. அதாவது கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ந- நெல்லை, ராம்நாடு இந்த மாதிரி ஏரியாவில எல்லாம் வந்து விஜயோட மக்கள் இயக்கம் த- உறுப்பினர்கள் வந்து எலெக்ஷன் நின்னாங்க. அதுல பெரும்பான்மையா வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு பக்கம் ஜெயிச்சாங்க.
ஊராட்சி மன்ற தலைவர்களே நிறைய ஜெயிச்சாங்க,
ஆமா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஜெயிச்சாங்க, கவுன்சிலர் ஜெயிச்சாங்க, வார்டு மெம்பர் ஜெயிச்சாங்க.
வார்டு கவுன்சிலர்கள், ஆஹ்
இது வந்து மறைக்கப்படாத உண்மை. இது வந்து அதாவது வரலாற்றிலோட நிகழ்வு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு வந்து அது ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, சின்ன ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி தான். அது அன்னைக்கே பார்த்துட்டாரு அவர் எப்படி இருக்குதுங்கிறது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிறது வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கு. அந்த ரெண்டு கட்சியுமே வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தெட்டு வரைக்கும் முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ரெண்டு கட்சி ஏதோ ஒரு கட்சி வாங்கு, எந்த கட்சி வாங்குதோ அந்த கட்சி ஜெயிக்கு. முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வாங்குறாங்கன்னா இவங்க ஜெயிச்சிருவாங்க, இவங்க வாங்கினாங்க இவங்க ஜெயிப்பாங்க. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் தான் ரெண்டு பேருக்கு வித்தியாசம், பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. மீதி பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்ட் வந்து ஓட்டு யாருக்கு, அந்த யங்ஸ்டர்ஸ் ஓட்டு இருக்கு, புதுசாக வர்ற ஒரு ஆமாம்.
புதிய வாக்காளர்கள் இருக்காங்க, இப்போ உள்ள வாக்காளர்கள்.
அதை தவிர புதிய வாக்காளர் வந்து ஒரு இருபது முப்பது பர்சன்ட் வருவாங்க, அதை விட்டுருங்க. இப்போ நான் அந்த எட்டு பர்சன்ட்டை பேசுகிறேன். அந்த எட்டு பர்சன்ட் வந்து விஜயகாந்த் கிட்ட கிட்ட இருந்துச்சு. அவர் ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பிக்கிற போது அந்த எட்டு பர்சன்ட் அவருக்கு ஓட்டு விழுந்துச்சு. அப்புறம் அதை அப்படியே வளர்த்திட்டு போனார். அப்புறம் டம்முன்னு கீழே இறங்கினார், ஒரு பர்சன்ட் வந்தார். இப்போ அந்த ஓட்டு வந்து யாருக்கு போகும்னா விஜய்க்கு தான் போகும்.
எப்படி சார், எதை வச்சு சார் விஜய்க்கு போகும் அப்படின்னு? இப்ப இங்கிட்ட ஒரு பக்கம் நாம் தமிழர் சீமான் இருக்கிறாரு, இன்னைக்கு இளைஞர்களுடைய க கவனம் உள்ள இன்னைக்கு அவர் பக்கம் தான் இருக்கு.
அதாவது இன்னைக்கு சொல்றது கரெக்டான இது. அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த எட்டு பர்சன்ட் புதிய வாக்காளர்கள் வந்து நாற்பது முப்பது பர்சன்ட் இருக்கிறாங்க. அதை அதுக்கு நான் போகல. அந்த எட்டு பர்சன்ட் வாக்காளருங்கிறது வந்து நாற்பது வயசு கூட இருக்கலாம், ஐம்பது வயசு இருக்கலாம். அவங்களுக்கு வந்து எல்லா விஷயம் எல்லா விஷயம் தெரியும். இவங்களுக்கு போடலாமா அவங்களுக்கு போடலாமா, ரெண்டு பேரும் வேண்டாம், புது ஆளுக்கு போடுவோம் அப்படிங்கிறது தான் அவங்களோட அந்த எட்டு பர்சன்டோட மேட்ரு.
அந்த மனநிலையில தான் இருப்பாங்க அப்படின்னு.
ஆமாம், அந்த எட்டு பர்சன்ட் புது ஆளுக்கு தான் போடுவாங்க, அவங்க விஷயம் தெரிஞ்சவங்க. மீதி அந்த இருபது பர்சன்ட்லேருந்து முப்பது பர்சன்ட் புது வாக்காளர் இருக்கிறாங்களா, அவங்க யாருக்கு வேணாலும் போடுவாங்க. அதோட திட்டம் தான் வந்து விஜயோட திட்டம், அந்த ஓட்டு வாங்கணும். ஸோ இதில் எட்டு, இதில் ஒரு இருபது முப்பது அப்படிங்கிறத அவரோட அஜெண்டா போட்டிருக்காரு.
இல்ல அரசியல் தெரிந்தவர்கள் மாற்றாக யார் வர்றாங்களோ அவங்களுக்கு போடணுன்ற விஷயத்துல தெளிவா இருப்பாங்க அப்படின்னு.
ஆமாம், அந்த எட்டு பர்சன்ட் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து இவருக்கு டார்கெட் பண்ணுவாங்க. ஏன்னா விஜயகாந்த் இன்னைக்கு உயிரோடு இல்லை, தேமுதிக வந்து லைவில் இல்லை பெருசாக ஒன்றும். அவங்க பிரேமலதா விஜயகாந்த் வந்து கான்ட்ரவர்சியாக பேசிட்டு எதிர்கட்சி ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அது வந்து தொண்டர்களே ஏற்றுக்கொள்ள முடியல. Because of என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அதாவது விஜயகாந்த் இறந்து ஒரு சமாதி காயதுக்கு முன்னாடியே வந்து கள்ளக்குறிச்சியில் திமுகவுக்கு எதிராக ஒரு போராட்டம், விஜயகாந்த் சிலையை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு எத்தனையோ செஞ்சார். முதல்வர் வந்து இவங்க கேட்காமலே நிறைய உதவி இறுதி சடங்குக்கெல்லாம் செஞ்சார், போலீஸ் மரியாதை கொடுத்தாரு. அது கூட ஒரு புரிதல் இல்லாமல் இப்படி ஒரு போராட்டம் நடத்துறது வந்து ரசிக்க முடிய மாட்டாங்க, பொதுமக்கள் ரசிக்க மாட்டாங்க. இது என்ன இப்படி அடிக்கிற மாதிரி சொல்லிட்டு அதனால வந்து அந்த ஒரு பர்சன்ட்டும் கூட அவங்களுக்கு பெருசா வித்தியாசம் போகுமா போகாதான்னு கூட தெரியல. ஆனா இவர் வந்து எந்த அளவுக்கு நடந்துக்கிட்டாரு, விஜய் எப்படி தன்னோட கொள்கையை வெளிப்படுத்துறாரு, தன்னுடைய கோட்பாடு எப்படி இருக்குது, லட்சியங்கள் எப்படி இருக்குது, மக்களை எப்படி கவர போறாரு, மக்களுக்கு என்னென்னலாம் செய்ய போறாரு அப்படிங்கிற திட்டங்களெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்து தான் மக்கள் வந்து இவரை அங்கீகரிப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. ரெண்டாவது வந்து இந்த கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக வந்து இப்போ எடுத்துக்கிற தமிழ் அப்படிங்கிறத எடுத்துக்க வந்து மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தும் தமிழக அரசியலில், அது வந்து உண்மைதான்,
இல்ல ஒரு பக்கம் விஜய் தமிழ் அப்படின்னு வரும்போது தமிழ் மக்களுக்காக இருக்கும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய சீமான் அவர்களுக்கும் அவருடைய வாக்கு வங்கியும் பாதிக்கும்ல சார். இப்போ விஜய் ரசிகராக இருக்கிறவங்க இன்னைக்கு நாம் தமிழர்ல இருப்பாங்க. இன்னைக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னா அவங்களுடைய வாக்கு இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா இருக்கும். இதுல வந்து பாதிக்கப்படுறத வந்து முதல் பாதிப்பு அவருக்கு தான் இருக்கும், சீமானுக்கு தான் இருக்கு. ஏன்னா வந்து அவரும் நாம் தமிழர் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாரு, இவரும் தமிழ் அப்படிங்கிற இதை ஆரம்பிக்கிறாரு, ஒரே மாதிரி இருக்கு.
ரெண்டு பேரோட சித்தாந்தமும் ஒரே மாதிரி இருக்கு, கொள்கைகள் இருக்கு.
அப்போ ரெண்டு பேருமே நடிகர்கள், ஏற்கனவே திரையுலகத்திலிருந்து வந்தவங்க. இப்போ அவரு பேச்சும் அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு, இவரும் அப்படித்தான் பேசுறாரு. சில ஆனால் வந்து இவர் கொஞ்சம் எதிர் எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து எதிரிகளை விமர்சிக்கிறதெல்லாம் கொஞ்சம் சாஃப்டா தான் இருக்கு. விஜய் நீ எப்படி மேடை ஏறி பேச போறாரு தெரியல, நான் கும்முன்றதுட்டு கம்ம.
இல்ல அந்த கேள்வியை தான் உங்ககிட்ட அடுத்து கேட்கலான்னு இருந்தேன். இதுவரையும் தமிழகத்தில் ஆட்சி செய்த எல்லா தலைவர்களுமே பேசி பேசிய கட்சியை வளர்த்தவர்கள்.
ஆமா
விஜய் வந்து எந்த அளவிற்கு பேச போறாரு அப்படின்னு தெரியல. சின்ன சின்ன குட்டி குட்டி கதைகள் தான் சொல்லிட்டு இருக்காரு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும். அரசியலுக்கு பேச்சு தான் முக்கியம், எப்படி பேச போறாருன்னு சொல்றாங்க.
ஆமா, அதே நீங்க சொன்ன காரணம்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த காலகட்டங்களெல்லாம் அறுபது எழுபதுகளெல்லாம் வந்து திமுக பேசி பேசி தான் வளர்ந்த கட்சி. கொள்கையை அடுக்குமொழியில பேசுவாங்க, சில என்ன ஸ்லேடையாக பேசுவாங்க, அது ரசிக்கும்படியாக இருக்குது, வர்ணனையாக பேசுவாங்க. அப்படியெல்லாம் பேசி பேசி வளர்ந்த கட்சி தான். சமீபத்தில் வந்து சேலத்தில் நடந்த மாநாடு, இளைஞர் அணி மாநாடு வந்து அங்கே பேசுறதுக்கே ஆள் இல்லை. யாருமே ஒரு குறிப்பிட்டபடியாக பேச இல்லை. பேசினாலும் வந்து கொள்கை ரீதியாக யாரும் பேசலை.
திமுகல பேசுறதுக்கே ஆள் இல்லைன்றீங்க,
இப்போ வந்து தேய்ந்து போச்சு, பேசுறதுக்கு ஆள் இல்லை. அப்படியே இருந்தால் கூட அவங்க வந்து சித்தாந்தங்களை பேசியோ, கொள்கை ரீதியாக பேசியோ, லட்சியங்களை பேசியோ யாரு பேச போறா, யாரு சொல்ற அளவுக்கு யாருமே பேசல. ஆராசா பேசினாரு, தமிழ் பிரசன்னா பேசுறாங்க, வந்து இந்த மாதிரி ஒரு சிலர் மட்டும் தான் பேசுறாங்க. மற்றவங்கெல்லாம் வந்து கட்சிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஒரு தனி மனித தாக்குதல், விமர்சனங்கள் அப்படித்தான் போயிட்டு இருக்குது. இப்போ என்ன ஆட்சி நடக்குது, ஆட்சியிலோட நம்ம என்னென்ன செஞ்சிருக்கிறோம், என்னென்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதெல்லாம் யாருமே பெருசாக தெரியல. அது மாதிரி தி திமுக பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கு. அந்த மாதிரி காலகட்டத்தில் விஜய் வர்ற போது விஜய்க்கெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. இது அழகா பேசிட்டு போவார். ஏன்னா ட்ரெண்டு மாறிட்டு போகுது. இப்போ வந்து நம்மளே டியூரேஷன் ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் டியூரேஷன் பேசுறோம்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. அதில் வந்து முக்கியமான ஒரு இது கட் பண்ணி போட்டிங்களா அதை பார்த்துப்பான். அதை பார்த்து நல்லா பிடிச்சதுன்னா உடனே சரி ஒரு நிமிஷம் அந்த ப்ரொமோ போட்டிருக்காங்க, இது என்ன நல்லா இருக்குதே, சரி அதுக்குள்ளே போகலாமா அப்படின்ட்டு உள்ளே போவாங்க. இதுதான் அஜெண்டா. ஸோ வந்து இப்போ வந்து ரொம்ப நேரம் பேசிட்டு ஒரு மணி நேரம் மணிக்கணக்கில் பேசுறதை விட சில நீங்கள் சொன்ன மாதிரி அந்த குட்டி கதைகள், சம்பவங்கள், கம்முன்னு இருந்துக்கலாம், கம்முன்னு இருக்கணும், சின்ன ஜிம்மில் போகணும் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் பேசினா தான் அதான் இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து ரசிக்கிறாங்க.
ரசிக்கிறாங்க.
ஸோ வந்து இப்போல்லாம் ட்ரெண்டு மாறிடுச்சு. அரசியலும் சரி, சினிமாவும் சரி, இப்போ எல்லாமே ட்ரெண்டு மாறிட்டு இருக்கு. காலப்போக்கில் எல்லாமே மாறுறது அப்படிங்கிறது உண்மைதான். அதனால வந்து இப்பவும் அந்த அரசியல் செயல்பாடுகள் எல்லாம், மேடை பேச்சு இதெல்லாமே மாறிட்டு போகுது. அது வந்து விஜய்க்கு பெரிய அளவில் கை கொடுக்குங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பு.
எம்ஜிஆருடைய அரசியல் எப்படி ஆரம்பிச்சது, துவக்கி வச்சது யாருன்றது சொன்னீங்க. அப்ப அது மாதிரி விஜய் அவர்களும் இன்னைக்கு வர்றாரு. அப்ப அடுத்த எம்ஜிஆர் மாதிரி தமிழ்நாட்டுல விஜய் வருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்.
கண்டிப்பா. அதாவது எம்ஜிஆருங்கிறது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பிம்பம், மக்கள் திலகம், பொன்மனச் செம்மல், புரட்சி தலைவர் அப்படிங்கிறது அந்த கண்ணாடியும் அந்த தொப்பியும் வந்து மக்களிடத்தில் பிரபலமான விஷயங்கள். அவரது பாடல்கள் வந்து கொள்கை பாடல், தத்துவ பாடல்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வீச்சு. ஸோ வந்து எம்ஜிஆருங்கிறது வந்து இன்னும் ஒரு நூற்றாண்டு மறக்காது. ஏன்னா எம்ஜிஆர் பாட்டு போட்டவே எல்லாம் மக்கள் வந்து ஒரு ரசிக்கக்கூடிய தன்மையில தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கும் எம்ஜிஆர் வருவார். போன தேர்தலில் கருப்பு எம்ஜிஆர்ன்ட்டு விஜயகாந்த் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அதே சமயத்தில் இந்த ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர் அதிமுக அவர் வந்து இதெல்லாம் நான் எம்ஜிஆர்னா ஒரே எம்ஜிஆர் தான், நீங்களாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏற்கனவே அதை எதிர் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டாங்க. ஸோ வந்து இப்போ நம்ம பத்திரிகை உலகம், ஊடகவியலாளர் உலகம் வேணா அப்படி சொல்லிக்கலாம். ஆனால் வந்து எம்ஜிஆர் அப்படிங்கிற பேரை வந்து இவர் பயன்படுத்துறதுக்கு, விஜயை பயன்படுத்துறதுக்கு விடுவாங்களா அதிமுகவினருங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் அவர் பெயர் போடுறாவா போட மாட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அவருக்கு விருப்பம் இருந்தால் போடலாம். ஆனால் அது வந்து அது எதிர்ப்பு தெரிவிக்கிறது தெரிவிப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து எது எம்ஜிஆர் எம்ஜிஆருங்கிறத வந்து தன்னோட ஆட்சி கொடுப்பாங்க. இப்போ எடப்பாடியும் எம்ஜிஆர் ஆட்சி கொடுப்போம் அப்படின்னு சொன்னார், ஓபிஎஸும் கொடுத்த கொடுக்குறேன்னு சொன்னார், மற்றவங்க ஜெயலலிதா அப்படித்தான் சொன்னாங்க. ஸோ வந்து எம்ஜிஆர் ஆட்சி அப்படிங்கிறது வந்து முக்கியமான விஷயம். ஆனால் வந்து அந்த எம்ஜிஆர் ஆட்சியை விஜய் கொடுப்பாரா அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அப்படிங்கிறது வந்து மாற்று திமுகவுக்கு மாற்று எம்ஜிஆர் அப்படிங்கிறது வந்து மக்கள் மனதில் பதிஞ்சிருச்சு. ஆனால் அந்த அஜெண்டாவை இவர் கையில் எடுப்பார் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மைதான். கையில் எடுப்பார், vijay எடுப்பார். ஏற்கனவே சில ச- சமிக்கைகளாக கொடுத்துருக்காரு எம்ஜிஆரோட இதெல்லாம். அதெல்லாம் எடுப்பார் எடுப்பார் எடுப்பாருங்கிறது தான் யதார்த்தமான அரசியல் உண்மை.
நிச்சயமாக சார், அடுத்த நேர்காணலில் நம்ம தொடர்ந்து தமிழக அரசியல் கள நிலவரம் குறித்து நாம் பேசுவோம். நிகழ்ச்சியிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி சார்.
லகாலம் நேயருக்கு நன்றி, வணக்கம்.